எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசையும் சாம்பாரும், அதே சாம்பாரில் சாதம் வடித்து கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டேன். என்ன தான் நம்ம வேகமாக ஓடி ஓடி வேலை செஞ்சாலும் ஏதாவது சின்ன சின்ன தடங்கள் வந்து ஏற்படுது. தடங்கள்லாம் மீறி சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்ச பிறகு தான் வந்து ஒரு ரிலாக்ஸாக ஆகுது. அது வரலும் வந்து பரபரப்பாகவே இருக்கும், எப்படா செஞ்சு முடிப்போம் அப்படின்னு. இப்போ கருணக்கிழங்கு ஃப்ரைக்கு கருணக்கிழங்கை தோலை சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லேஸ் ஸ்லேஸாக கட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கணும். அது வந்து முழுசாக வேக வைக்கக்கூடாது, முக்கால் வேக்காடு வேக வச்சா தான் அது நல்லாயிருக்கும். இல்லைன்னா குழஞ்சி போய் ஃப்ரை பண்ண வராது. புளி வந்து முதல்ல நான் ஊற வச்சுட்டேன். ஏன்னா கருணக்கிழங்கு நமிக்குன்றதுனால புளி வந்து சேர்க்கணும். சின்ன சின்ன தடங்கள்னு சொன்னோன்னா இந்த மாதிரி தான். குக்கர் மூடியோட ஸ்க்ரூ கழண்டுக்கிச்சு, அதை ரெடி பண்ணி பருப்பை வேக வச்சு எடுத்துட்டு சாம்பாரை வந்து தாளித்து காயை வேக வச்சுக்கலான்னு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் பூண்டு கறிவேப்பிலை இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டு தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டால் தான் தக்காளி கொஞ்சம் நல்லா குழஞ்சாப்புல வரும். உப்பு சேர்த்து வேக வச்சுட்டு சீக்கிரம் வேகக்கூடிய காய் கத்திரிக்காய்ன்றதுனால அதே தான் வந்து அதிகம் காலையில் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. காயை சேர்த்து தண்ணி ஊற்றி மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் போட்டு காயை நல்லா வேக விட்டுட்டு இப்போ கருணக்கிழங்கு ஃப்ரைக்கு பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலான்னு புளி திக்காக கரைச்சி ஊற்றிட்டு அதில் மிளகாய்த்தூள் உப்பு ஏற்கனவே வந்து வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அதனால் இதில் கொஞ்சமாக போட்டுட்டு கரம் மசாலா பவுட்ரு ஃப்ரை வந்து நல்லா கலர் வரணுன்றதுக்காக காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சமாக நான் சேர்த்துருப்பேன். மஞ்சத்தூள் வேக வைக்கும் போதே போட்டதுனால மஞ்சத்தூள் வந்து நான் இதில் சேர்க்கலை. நீங்கள் இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். வெறும் மிளகாய்த்தூள் மஞ்சள் தூள் உப்பு இருந்தாவே போதும். பருப்பு வந்து நல்லா கடைஞ்சி எடுக்கணும். அப்போ தான் லன்ச்சு பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டுத்துக்கும் சாம்பார் நல்லா திக்காக இருந்தால் தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வெறும் லஞ்சுக்கு மட்டும்தான் சாம்பார் நல்லாயிருக்கும். ரெண்டுத்துக்குமே நல்லா இருக்கணும்னு நினச்சா நல்லா பருப்பை கடைஞ்சி எடுக்கணும். கடைஞ்ச பருப்பில் புளியை கொஞ்சம் ஊற்றி வெந்த காயை எடுத்து இதிலேயே சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டால் சாம்பார் ரெடி ஆகிடும். கருணக்கிழங்கு ஃப்ரைக்கு எண்ணெய் ஊற்றி கருணக்கிழங்கை அந்த பேஸ்ட்டில் தேய்ச்சி தேய்ச்சி எடுத்து போட்டுட்டு போட்ட பிறகும் கொஞ்சம் லைட்டாக சுற்றி எண்ணெய் ஊற்றணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து திருப்பி போட்டு அப்போவும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். நல்லா அந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி திருப்பி போட்டு எண்ணெய் ஊற்றி கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும்.
தோசை செய்யறதுக்காக அந்த சைடில் தவா வச்சுருக்கேன். அது பழகாத தவா. பழகாத தவான்றதுனால தோசை முதல் தோசை வரவே இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது தோசைலாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு மூணு நாலு தோசை வந்து செஞ்சு எடுத்துட்டேன். அதுலேயும் வேறு வழி இல்லை. அதுக்கப்புறம் இட்லி ஊற்றுனாலும் டைம் அட்ஜஸ்ட் ஆகாது. அதனால் தோசையை தான் செய்யணுன்றதுக்காக செஞ்சு எடுத்துகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இதோட வந்து காலை வேலை முடிந்தது. மதியம் கெஸ்ட்டுக்காக பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு முக்கால் கிலோ சிக்கன், முக்கால் கிலோ அரிசி வாங்கியிருந்தேன். ஆனால் அந்த குக்கர் வந்து நமக்கு இது முன்னாடி இதில் அதிகம் செஞ்சதில்லை. அதனால் அளவு தெரியாமல் போட்டதுனால குக்கர் ஃபுல்லாக கொஞ்சம் கூட இடம் இல்லாமல் அவ்வளோ ஃபுல்லாக ஆயிடுச்சு. வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு கோல்டு வின்னர் தான் வந்து யூஸ் பண்ணேன். ஏன்னா வாசம் உள்ள எண்ணெய் வந்து பிரியாணிக்கு சேர்த்தா பிரியாணி வேறு மாதிரி ஸ்மெல் வரும்னு சொல்லுவாங்க. பட்டை, ஏலக்காய், லவங்கம். ஏலக்காய் வந்து எனக்கு கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் அதிகமாக பிடிக்குன்றதுனால நான் ஒரு பத்து பன்னெண்டு ஏலக்காவே வந்து பிரியாணி எப்போ செஞ்சாலும் சேர்த்து விட்டுருவேன். பச்சை மிளகாவை விதை எடுத்துகிட்டு தான் சேர்ப்பேன். பச்சை மிளகா இந்த பாய் வீட்டு பிரியாணிலாம் பார்த்தா பச்சை மிளகா நல்லா ஃப்ரை ஆகிருக்கும். அந்த மாதிரி ஃப்ரை ஆனால் தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கிட்டு மூணு தக்காளி எடுத்தேன். அதில் ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்தேன், ரெண்டு தக்காளி பேஸ்ட்டாக சேர்த்துட்டு காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன், நான்வெஜ்ன்றதுனால கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்தேன். கறியை ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசினேன். மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து ஒரு முறையும் ரெண்டு முறை சாதாரணமாக அப்படியேவும் நல்லா அலசி சேர்த்துருக்குறேன். அடி பிடிக்காத அளவுக்கு இப்பயே நல்லா கலரி விடணும். உப்பை சேர்த்து மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு இல்லை பத்து நிமிஷம் கழித்து பார்த்ததுக்கப்புறம் கூட அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி இன்னும் வந்து கீழே இறங்கலை. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறம் சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்து நல்லா சிக்கன் கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் அரிசியை கழுவி சிக்கனில் சேர்த்தா பிரியாணி வந்து சீக்கிரம் வேகும். இல்லைன்னா சிக்கனும் சரியாக வேகாது இருக்கும், பிரியாணியும் நெட்டாக இருக்கிறாப்புல இருக்கும். அதில் ஒரு கப் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருப்பேன். பத்து ரூபா கப்பு அளவு எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு தான் தயிர் சேர்த்துருப்பேன். அரிசியை கழுவி முதல்ல சேர்த்துட்டு ஒன்றே முக்கால் டம்ளர் அரிசிக்கு ரெண்டே கால் டம்ளர் தண்ணி ஊற்றினேன். ரெண்டே கால் டம்ளர் தண்ணி ஊற்றின உடனே குக்கர் வந்து ஃபுல்லாக நிரம்பிடுச்சு. கொஞ்சம் கூட இடம் இல்லை. வேறு ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணலாம் பாதின்னு நினச்சேன். இருந்தாலும் எதுக்கு ரெண்டு வேலைன்றதுனால இதுலேயே ஸ்லோவாக தீ வச்சு எப்படியாவது செஞ்சு முடிச்சிக்கலான்னு சொல்லிவிட்டு ஸ்லோவாக தீ வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் வேக விட்டேன். பிளேட்டு அடிக்கடி ஓப்பன் பண்ணி அடி பிடிக்காத அளவுக்கு கலரி கலரி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அதுவும் ரொம்ப கலர்னாலும் அரிசி உடஞ்சி போயிடும். இது வந்து ஜீரக சம்பா அரிசி, அதனால் சும்மா லைட்டாக அடி சைடில் பிடிக்கக்கூடாது, மற்றபடி மேலெலாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதனால் கலரி கலரி ஒரு மூணு வாட்டி கலரி கலரி விட்டேன். கொத்தமல்லியும் புதினாவும் சேர்க்கறதுக்கு கூட இடம் இல்லை பாருங்கள். எப்படியோ ஒன்று சேர்த்து ஆகணுன்றதுக்காக சேர்த்து ஒரு வழியாக பிரியாணியை செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ பிளேட் போட்டு மூடினது இல்லாத கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு விசில் இல்லாத குக்கரு மூடியை போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டு வச்சுருந்தேன். நல்லா பிரியாணி வெந்து போயிருந்தது. பிரியாணிக்கு சைடிஷ்ஷு ஒரு முட்டையும் தயிர் பச்சடியும் தான் வச்சுருந்தேன். ஃபுல்லாக இருக்கிறதுனால கொஞ்சம் எடுத்து ஆற வைக்கலாம் அப்படின்னு கடாயில் ஆற வச்சு விட்டேன். உண்மையாகவே நல்லா தான் இருந்தது. எங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல காரம் வந்து லிமிட்டாக இருந்தது. நாங்கள் இந்த அளவுக்கு தான் காரம் சாப்பிடுவோம், அதனால் அந்த அளவுக்கு காரம் இருந்தது. காரம் தேவையானவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே காரத்தை சேர்த்துக்கலாம். Okay, bye.